இந்தோனேஷியா தேசம் ஆயிரக்கணக்கான தீவு கூட்டங்கள் நிறைந்த தேசம். அந்த தேசத்தில் அநேக ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கிராமத்தில் இருந்த சின்ன ஆலயத்தில் திடீரென்று தீ பற்றி கொண்டது. அவருடைய ஓட்டு பகுதியில் தீ எரிய ஆரம்பித்தது. அதை பார்த்த கிராம மக்கள், ஆலயத்தில் தீ பிடித்து விட்டது, சர்ச்சில் தீ, எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. எல்லாரும் வந்து தண்ணியை ஊற்றி அணைச்சி பார்த்து அணையலை, நெருப்பை கொழுந்து விட்டு எரிகிறது. ஆனால் ஓடுல சேரம் உண்டாகவில்லை. நெருப்பு எரிஞ்சா அங்கே சேரம் உண்டாகும், சேரம் உண்டாகலை. சொல்கிறாங்க பாருங்க, வெயிட், அங்கே பாருங்க, நெருப்பு எரியுது, சேரம் ஆகலையே, இந்த நெருப்பு வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும்போது ஆலய கதவை திறந்து கொண்டு ஒரு ஆள் சர்ச்சிலேருந்து வெளியே வந்தான். அவன் கேட்டாங்க, நீ என்னடா பண்ணுற சர்ச்சுக்குள்ளே? சர்ச்சில் தீ பிடிச்சி எரியுற, தீ எரியுதா? உள்ளே வந்து பாருங்க அப்படின்னு கூப்பிட்டான். உள்ளே போய் பார்த்தா ஒரு சிறு கூட்ட மக்கள் வட்டமாய் முழங்கால் படியிட்டு ஆவில நிரம்பி ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அப்பதான் அவங்களுக்கு தெரிந்தது, இது பரிசுத்தாவின் அக்கினி, இது எழுப்புதல் அக்கினி. அங்கதான் இந்தோனேஷியா தேசத்தில் எழுப்புதல் ஆரம்பித்தது. ஒரு சின்ன கிராமத்தில் உள்ள சின்ன சர்ச்சில் அக்கினி இறங்கின போது யாருக்கு தெரியும், உங்க சர்ச்சில் தேவன் அக்கினியை போடுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஆனா ஜெபிக்கிறதற்கு ஆட்கள் தேவை. ஜெபிக்க ஜெபிக்க அக்கினி இறங்கிட்டு 1906வது வருஷம் ஒரு பெரிய எழுப்புதல், பெந்தெகோஸ்தே எழுப்புதல் அமெரிக்காவிலிருந்து ஆரம்பித்து நடைபெற்றது. அதே சமயத்தில் உலகத்தில் பல நாடுகளில் எழுப்புதல். பூனாவில், மகாராஷ்டிரா மாநில பூனாவில் Pandita Ramabai என்கிற ஒரு சகோதரி, பிராமண குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள், பெண்கள், விதவை பெண்கள், அனாதை பெண்களை வைத்து ஒரு பெரிய ஆசிரமம் வைத்திருந்தாங்க, முக்தி மிஷன் என்று சொல்லி. பெண்கள் மத்தியில் எழுப்புதல் வரணுன்றது அவனுடைய ஜெபம். பெண்கள் மத்தியில் எழுப்புதல் வரணும். அப்பவே 125 வருஷத்துக்கு முன்னாலே ஜெபிச்சிருக்கிறாங்க. 1906ஆம் வருஷத்தில் அந்த பெண்களெல்லாம் கூடி ஜெபிக்கும் போது அக்கு எப்படி பெந்தெகோஸ்தே நாளில் ஆவியானவர் இறங்கினாரோ அதே மாதிரி அக்னிமயமான நாவுகள் வந்து ஒவ்வொரு பெண்கள் மேல் அமர்ந்தது. அவங்க எல்லாம் ஆவினாலே நிரப்பப்பட்டாங்க. அதனுடைய விளைவு, அந்த பகுதி முழுவதிலும் பெண்கள் போய் சுவிசேஷம் அறிவித்து திரள் கூட்ட மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு எழுப்புதல் இந்த அறந்தாங்கியிலே வரப்போகிறாரு, தமிழ்நாட்டிலே வரப்போகிறாரு, இந்தியாவிலே வரப்போகிறாரு. அதுக்கு தான் எலியா மாதிரி ஜெபிக்கணும், அக்னியை அனுப்புங்க ஆண்டவரே.
1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் முதல் வாசிக்கும் போது, கர்மேல் மலையின் சிகரத்தின் மேலே எலியா ஏறி மழைக்காக ஜெபிக்கிறார். முகம் முழங்காலில் பட குனிந்து மழைக்காக. இன்னும் 7 முறை ஜெபிக்கிறேன்னு போய் பார். 8வது முறை மேகம் எழும்பி வருகிறது, பெருமழையின் இரைச்சல் கேட்கிறது என்று சொல்லுகிறார். மழை பெய்கிறது, தேசத்தில் ஒரு செழிப்பு. சகரியா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறாரு, பின்மாறி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அது என்ன மழை? ஆவியின் மழை. பரிசுத்த ஆவியானுடைய மழை தேசத்திலே பெய்ய வேண்டும். அந்த ஆவியானுடைய மழை பெய்தால் தேசமே மறுரூபமாகிவிடும். பின்மாறி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அதுதான் நம்முடைய தேசத்துக்கு இன்றைக்கு அவசியம். பின்மாறி காலத்து மழை பெய்யணும் ஆண்டவரே என்பதாக. நான் தென்கொரியா போயிருந்த பொழுது அந்த தேசத்தின் எழுப்புதலை பார்த்த பொழுது, எங்க தேசத்தில் எப்படி எழுப்புதல் வருமா ஆண்டவரே? 35 வருஷத்துக்கு முன்னால நான் அந்த பாளையங்கச்சி ஆலயத்தில் முழங்கால் படியிட்டு கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணினேன். இது சின்ன தேசம், கொரிய மக்கள் 1-2 பாஷை பேசுகிறாங்க, ஒரே இன மக்கள் இருக்கிறாங்க, இவங்க மத்தியில் மாற்றம் வந்து விட்டது. எங்கள் இந்தியா பெரிய தேசம், 1500க்கு மேலே மொழி பேசுகிறாங்க, கலாச்சாரம் வித்தியாசம், மத நம்பிக்கைகள் வித்தியாசம், பழக்க வழக்கங்கள் வித்தியாசம். ஒரு பக்கம் மதுபானம், இன்னொரு பக்கம் போதை வஸ்துகள், ஒரு பக்கம் பில்லி சூனிய மந்திரவாதம், நிறைய தவறான நம்பிக்கைகள். தேசமே இப்படி பாழ்பட்டு கிடக்கிறதே, எப்படி மாறும்? அப்ப ஆண்டவர் சொன்னார், நீ சந்தேகப்படாத. ஒரு கிராமம் அழுக்கடைஞ்சு கிடக்குது, தெருவெல்லாம் அழுக்கா இருக்குது, நிறைய அசுத்தங்கள் இருக்குது, குப்பைகள் கிடக்கிறது. ஒரு பெரும் மழை பெய்தா என்ன ஆகும்? நான் எங்கள் கிராமத்தில் 4 மாடி கிராமத்தில் பார்த்துருக்கிறேன். பெரும் மழை பெய்தால் தெருவெல்லாம் தண்ணி ஓடும். அந்த மழை பெய்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தண்ணீர் ஓடி முடிச்சு வந்து பார்த்தா தெருவே க்ளீனாக இருக்கும், சுத்தமாக. பார்த்துருக்கீங்களா? எல்லா குப்பைகளையும் அடிச்சிட்டு போயிடும். ஆண்டவர் சொன்னார், மகனே, ஒரு மழை ஒரு கிராமத்தை ஒரு பட்டணத்தை எப்படி சுத்திகரிக்கிறது பார்த்தியா? அதே மாதிரி பரிசுத்தாவின் மழை வெள்ளம் போல ஊற்றப்படும் போது தேசத்தில் இருக்கிற பாவங்கள், சாபங்கள், பிசாசின் கிரியைகளை எல்லாம் வாஷ் அவுட் பண்ணப்பட்டு விடும். தேசம் சுத்திகரிக்கப்பட்டு விடும். தேசம் மறுரூபமாக்கப்பட்டு விடும். அதற்கு தான் பின்மாறி காலத்து மழைக்காக ஜெபம் பண்ணுங்க.
ஆவியானவர் வெள்ளம் போல ஊற்றப்படணும், அதுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்ப பின்மாறி காலத்தை மழைக்காக ஜெபிக்கணும். இதான் எழுப்புதலுக்காக எலியா ஜெபித்த ஜெபம். எல்லாரும் எழுந்து நில்லுங்க, எல்லாரும் எழுந்து நில்லுங்க. ஒரு 5 நிமிடம் நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். எலியாவை போல கருத்தா ஜெபிக்கணும். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும் கருத்தா ஜெபம் பண்ணினார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.